Hi friends, welcome back to N S Construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் கருப்பாயூரணியில் தாங்க இருக்குது. கருப்பாயூரணியில் சோழமலை காலேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கிட்ட தான் இந்த வீடு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டோட தான் எலிவேஷன் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்கவே ரொம்ப எலிகண்ட்டாக ரொம்பவே அழகாக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எண்ணூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் buildup ஏரியாவில் மூணு சென்ட் பிளாட் ஏரியாவில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. தென் இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா North facing. இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்துக்கு ஆறுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக பைக்ஸ் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே சைடில் வந்து நம்மளுக்கு வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியவே நீங்கள் பாருங்களேன், வெளியவே சூப்பராக நம்ம வந்து காத்தோட்டம் இருக்கும். அந்த மாதிரி ஜன்னல் எல்லாமே வெளியேருந்து பார்க்கறதுக்கே ரொம்பவே பெரிய பெரிய ஜன்னல் தான் நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ வென்டிலேஷன் ப்ராப்ளமே இருக்காது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பார்க்கலாம். தென் இந்த மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க, மிஷின் டிசைன் தான். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்மளோட ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறரைக்கு பதினஞ்சுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ பெரிய ஹால் தான் நமக்கு. அதுவும் இந்த ஒரு வால் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வந்து நமக்கு வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு டிஸ் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. தென் ஃபால்சிங் ஒர்க்குமே நீட்டாக பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் அந்த டைல்ஸில் வந்து அப்படியே அது பிரதிபலிக்கிறது வந்து பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. டிவி யூனிட்மே பார்த்தீங்கன்னா பெருசாக தான் இருக்கும். ஸோ நம்ம தாராளமாக பெரிய டிவி யூனிட்டே நம்ம வந்து வச்சுக்கலாம், பெரிய டிவி கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய டிவி யூனிட் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழேயுமே நம்மளுக்கு வந்து நிறையா கபோர்ட்ஸ் இருக்குது. தென் அந்த டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான ஃபீல் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெயிண்டிங்க்கும் அந்த டோரோட கலருக்குமே ரொம்பவே நல்லா மேட்ச் ஆகுது. தென் இந்த டைல்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சூட் பண்ணியிருக்காங்க. தென் இப்போ நம்ம வந்து கிச்சனுக்கு போய் பார்க்கலாம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு ஆறுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. நம்ம என்ட்ரி ஆகுறப்பவே நம்மளுக்கு வந்து இந்த கிச்சன் அந்த நிலம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கேயே நம்மளுக்கு வந்து ரொம்பவே அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தென் இந்த கபோர்டோட டோரோட கலருமே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. ஸோ நல்லா அழகாக வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ கிச்சனுக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு குட்டியான ஸ்பேஸாக இருந்தாலுமே ரொம்ப நீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. மேலேயுமே நம்மளுக்கு வந்து நிறையா கபோர்ட்ஸ் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ஓடிஎஸ்க்கான ஸ்பேஸு. ஸோ இந்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கு மூணு ரெண்டு சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக இங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டோருமே நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போ நம்ம பெட்ரூம் எல்லாமே பா பார்க்கலாம். கிச்சன் பார்த்தாச்சு, ஹாலும் பார்த்தாச்சு. அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க. ஸோ நம்மளுக்கு டிவி பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த சைடு இன்னொரு பெட்ரூம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரைக்கு பதினஞ்சுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து வார்ட்ரோப் வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் வந்துடும். ஸோ ரொம்பவே நீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஃபால்சிங் ஒர்க்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விண்டோவுமே பெருசாக தான் இருக்குது. தென் வித் அட்டாச் டாய்லெட்டோட நம்மளுக்கு வந்து இருக்குங்க.
இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆறுக்கு மூன்றரை மூணே ஹால்ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ டாய்லெட்டுமே நம்மளுக்கு வந்து பெருசாக தாங்க இருக்குது. ஸோ நீட்டாக வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஃபுல்லாக ஒர்க்குமே நம்மளுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. தென் இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்தியன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் ஒர்க்குமே பாருங்களேன், பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டைல்ஸுமே மேலே வரையுமே இருக்குது, ஷவர் செட்டப் இருக்குது. ஸோ எல்லா ஒர்க்குமே ஃபுல்லாகவே அழகாக வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அது இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிவி யூனிட்க்கு அந்த சைடு வந்து நம்மளுக்கு இன்னொரு பெட்ரூம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு எட்டுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நார்மல் சைஸ் பெட்ரூம் தாங்க. இங்கேயுமே பாருங்களேன், இந்த டோருமே நம்மளுக்கு வந்து செலக்டிவாக சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ரொம்பவே வீட்டுக்கு வந்து ஆப்டாக வந்து நம்மளுக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, மேலே கபோர்ட் இருக்குது, வித் அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டு ரூம்லேயுமே ரெண்டு அட்டாச் டாய்லெட் இருக்குது, வார்ட்ரோப் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேம் டு சேம் வந்துடும். இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நெகோஷியபிள் தான், நம்ம நேரில் பேசிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா பிளானுமே நம்ம வாங்கியாச்சு. ஸோ ஃபுல்லாக ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். தென் வந்து லோன் வந்து நம்மளே பண்ணி தருவோம். நீங்கள் வெளியே அலையணும்னு அவசியமே கிடையாது. நம்மள்ட்ட வந்து நிறைய பேங்க்ஸ் கூட டைஅப் வச்சுருக்கனால லோன் நம்மளே பண்ணி தருவோம். ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் என்ன கீழே இருக்க நம்பர் contact பண்ணுங்கள். பாய்.